மறையூர் காந்தலூர் பகுதியில் விவசாய இடங்களில் சுற்றித் திரியும் காட்டு யானைகள் இப்பொழுது டவுன் மற்றும் சுற்றுப்புற பகுதிகளிலும் சுற்றித் திரிகிறது. கடந்த தினம் 6 காட்டு யானைகள் தான் டவுன் பகுதியில் சுற்றித் திரிந்தது. கடந்த தினம் இரவு 6 காட்டு யானைகள் தான் காந்தலூர் டவுனில் சுற்றி நடந்தது. மறையூரிலிருந்து கிலோமீட்டர்கள் தாண்டி கீழாந்தூர் பகுதிக்கு வந்த விரிக்கொம்பன் ரிசோர்ட் ஷெட்டை சேதப்படுத்தியது. 3 மாத காலமாக காட்டு யானைகளை வனப்பகுதிக்கு விரட்ட முயன்றும் நடவடிக்கை இல்லை. மக்கள் வசிக்கும் பகுதியில் சுற்றித் திரிந்து மிகப்பெரிய சேதங்களையும் ஏற்படுத்தி வருகிறது. மறையூர் காந்தலூர் சாலையில் நத்தப்பாறை, சிவன்பத்தி, கீழாந்தூர், காந்தலூர், புத்தூர், பெருமலை, குளச்சிவயல் போன்ற பகுதிகளில் விவசாய இடங்களிலும் ரிசோர்ட்டுகளிலும் டவுன்களிலும் இரவு பகலாகத்தான் காட்டு யானைகள் சுற்றித் திரிவது. காட்டு யானைகளை குறித்து சரியான விவரங்கள் தெரிவித்தாலும் வனத்துறை தேவையான நடவடிக்கை எடுப்பதில்லை என்ற குற்றச்சாட்டும் உயர்கிறது. புகாரின் அடிப்படையில் நேரடியாக சென்று பரிசோதனை நடத்தினாலும் அதற்கு தேவையான மேல் நடவடிக்கைகள் இல்லை. ஓணத்திற்கு விளைவெடுப்பதற்காக காய்கறிகள் விவசாயம் செய்தது தற்பொழுது காட்டு யானைகள் சேதப்படுத்துவது மிகப்பெரிய துயரமாக மாறி வருகிறது. காட்டு யானைகளின் அட்டுழியத்தால் கோடிக்கணக்கான ரூபாயின் சேதங்கள் தான் விவசாயிகளுக்கு ஏற்பட்டுள்ளன. உடனடியாக காட்டு யானைகளை உள்வனத்திற்கு கொண்டு செல்ல தேவையான நடவடிக்கை வேண்டும் என்பதுதான் கோரிக்கை. News bureau, Maraiyur.